கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1420 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 12வது வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. தாழ்மை உள்ளவர்களை தேவன் உயர்த்துகிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை கொடுக்கிறார். சிறியவனையும் எளியவனையும் புழுதியிலிருந்து எடுத்து உயர்த்துகிற தேவன், கண்மலையில் நிறுத்துகிற தேவன். சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையில படுகுழியிலும் உளையான சேற்றிலும் ஒரு காலகட்டத்திலே நான் இருந்தேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே தன்னை தாழ்த்தி ஜெபித்த பொழுது தாவீதை கண்மலையின் மேல் நிறுத்தி அழகு பார்த்த தேவன் இன்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கையிலே நீ தாழ்மைப்படுவாயானால் உன்னை ஆண்டவர் உயர்த்துவார். ஐஸ்வர்யமோ கல்வியோ உறவுகளோ சொந்த பந்தங்களோ ஒரு காலத்திலும் உன்னுடைய உயர்வுக்கு வரமாட்டார்கள். ஆனால் தாழ்மை தேவனால் பார்க்கப்பட்டு கிருபை அளிக்கப்பட்டு நீ உயர்த்தப்படுவாய். தாழ்மை உள்ளவர்களை ஆண்டவர் நேசிக்கிறார். தாழ்மை உள்ளவர்களை உயர்த்துகிறார். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கின்றோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் கல்வியினாலே, அதிகாரத்தினாலே, ஆளுமையினாலே ஹல்லேலூயா மேன்மை பாராட்டாதபடி, ஐஸ்வர்யத்தினாலே மேன்மை பாராட்டாதபடி தங்களை தாழ்த்தும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் உயர்த்துவீர் என்று சொல்லி நம்புகிறோம் ஐயா, நம்புகிறோம், நம்புகிறோம். தாழ்த்துங்கள், கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உயர்த்தி கிருபை தருவார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.